லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 11 வசனங்கள் 1 தொடக்கம் 4 முடியும் வரை. இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்கள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுக்கொடும் என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் இறைவனிடம் வேண்டுகிற பொழுது இவ்வாறு சொல்லுங்கள்: தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உம்முடைய ஆட்சி வருக, எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பது எங்கள் பாவங்களையும் மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று கற்பித்தார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, CATHOLIC திருச்சபையிலே என் கிறிஸ்தவத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த அதி உன்னதமான மிக முக்கியமான வல்லமை பொருந்திய ஒரு சபம்தான் இந்த பரலோக மந்திரம் அல்லது விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற சபம். பிரியமானவர்களே, இந்த சபத்தின் வல்லமையினால் பல புனிதர்கள் பல்வேறுபட்ட வல்லமைகளை, பேய்களை, நோய்களை ஓட்டியிருக்கிறார்கள். ஏன் இன்று கூட இந்த சபத்தை உச்சரிப்பதின் ஊடாக பலருடைய வாழ்க்கையிலே அவர்கள் தங்களுடைய வாழ்வின் நிலைகள் எல்லாவற்றிலும் இந்த வல்லமையோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, சீடர்கள் கற்றுத்தாரும் என்று கேட்ட பொழுது வேறு எந்த சபத்தையும் இயேசு சொல்லிக் கொடுக்கவில்லையே. அவர் சொல்லிக் கொடுத்தது இந்த பரலோக மந்திரம். இது ஒரு மந்திரம். இந்த பரலோக மந்திரத்தை நாங்கள் உச்சரிக்கிற பொழுது பிரியமானவர்களே, பின்வரும் விடயங்களை எங்கள் வாழ்வில் நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். முதலாவதாக பாருங்கள், விண்ணக தந்தையை நாங்கள் போற்றுகின்றோம். விண்ணக தந்தைக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்றோம். விண்ணக தந்தைதான் எங்களை படைத்து உருவாக்கி இன்று வழிநடத்துகிறார். ஆகவே விண்ணக தந்தையே உமர் தூயது என போற்றப்படுக, அவருடைய பெயர் நாமம் புகழப்படுக என்று நாங்கள் அவரை முதலாவது வாழ்த்துகிறோம். இரண்டாவதாக, அவருடைய ஆட்சி எங்களுடைய மனித வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும். அவர் விரும்புகின்ற அந்த இறைவனுடைய ஆட்சி எங்கள் வாழ்க்கையில் நடைபெற வேண்டும். மூன்றாவதாக, அவருடைய ஆட்சி எங்கள் வாழ்வில் நடைபெற்றால் எங்களுக்கு இந்த உலகத்திலே பல விடயங்கள் தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எங்கள் அனுதின உணவு எங்களுக்கு தேவை. பிரியமானவர்களே, உணவு என்பது வெறுமனே இந்த உடலின் உணவை மட்டுமல்ல, அது வார்த்தையாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம், நற்சுகமாக இருக்கலாம். எங்கள் வாழ்க்கையில் அவர் எங்களை பராமரிக்கின்ற தன்மைகளை இங்கே குறிப்பிட்டு நிற்கின்றது.
அடுத்ததாக, நாள்தோறும் எங்களுக்கு இவற்றை தாரும். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, daily. Give us our daily bread. இந்த பிரெட் என்பது, இந்த உணவு என்பது பிரியமானவர்களை, என்னை பொறுத்தவரையிலே கடவுளோடு கொண்டு இருக்கிற அந்த உறவை குறிக்கிறது. அந்த உறவு எங்களிடத்திலே இருக்கிற பொழுதுதான் நாங்கள் அவருக்குரிய பிள்ளைகளாக இருப்போம். அடுத்ததாக, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல. பிரியமானவர்களே, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல என்று சொல்லுகிற பொழுது நாங்கள் மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு எடுகோள் அடிப்படை அங்கே காணப்படுகிறது அல்லவா? நாங்கள் மன்னிக்காத பொழுது எவ்வாறு இறைவன் எங்களை மன்னிக்க முடியும்? ஏனெனில் மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்றுதானே ஆண்டவர் சொன்னார். எங்களுக்கு எதிராக குறைகள் குற்றங்கள் செய்கிற பலர் இருக்கிற பொழுது அவர்களை நாங்கள் மன்னிக்கின்ற மனிதர்களாக, மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற மனிதர்களாக இருந்தால் தான் இறைவனும் எங்கள் குற்றங்களை மன்னிப்பார் என்று இந்த சபத்திலே சொல்லி நிற்கிறார். அடுத்ததாக பாருங்கள், எங்கள் பாவங்களை மன்னியும் என்பதோடு சேர்த்து எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடம் இருந்து எங்களை காத்தருளும். சோதனைகள் பெருகிவிட்டது, தீமைகள் பெருகி மலிந்து விட்டது, எங்களை சூழ பல்வேறுபட்ட தீமையான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த தீமையான காரியங்கள், தீயோனின் சாத்தானின் கெடுபிடிகள், இந்த உலக மாயைகளுக்குள்ளே நாங்கள் அமிழ்ந்து போகாமல் இருக்க எங்களுக்கு வல்லமையும் பாதுகாப்பும் தாரும் என்று இயேசு ஆண்டவர் கற்றுத்தந்த இந்த அழகான பரலோக மந்திரத்திலே காணப்படுகிறது. ஆகவேதான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த செபத்தை ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கிறோம். திருப்பலிகளில் உச்சரிக்கின்றோம், செபம் சாலைகள் ஓதுகிற பொழுது உச்சரிக்கின்றோம், ஏதாவது ஒரு நிகழ்வை ஆரம்பிக்கிற பொழுது சொல்லுகிறோம். நாங்கள் சொல்லுகிற பொழுது பொருள் உணர்ந்து சொல்லுவோம், உணர்ந்த பொருளை வாழ்வாய் மாற்றுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை தருளும். ஆமேன்.